Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு தமிழ் 9ஆம் வகுப்பு கொஸ்டின் பேப்பர் கேட்டிருந்தீங்க. ஸோ இது second model question paper. Tamil already ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருப்போம். ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. So I think nearly one week தான் இருக்குது நமக்கு. தேர்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு, மற்றவங்களுக்கு ரிவிஷன் எக்ஸாம் நடந்துட்டுருக்கு, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஆனுவல் எக்ஸாம்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ பரவாயில்ல, இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் ரிவிஷன் பண்ணிங்கன்னா ஆனுவலுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரியும் இருக்கும். சரிங்களா? இப்போ வரைக்கும் நீங்கள் முடித்த போர்ஷன்ஸ் வச்சு இதில் நீங்கள் ரிவிஷன் பண்ணி பாருங்கள். டோட்டலாக 50 மார்க்ஸ் நமக்கு கேட்டிருக்கிறது. அதில் 7 மதிப்பெண் வந்து அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும், அதாவது சூஸ் கரெக்ட் ஆன்சர், சரியான விடையை தேர்ந்தெடுக்க இருக்கு இல்லையா, அந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. 7 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா கொஸ்டினை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா 1 மார்க்கை பொறுத்த வரைக்கும் சில கீவேர்ட்ஸ் வந்து மாற்றி கூட கேட்கறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கொஷின் இதுவாக அந்த ஸ்டார்டிங் வேர்டை படித்த உடனே இதுதான் ஆன்சருன்ற மாதிரி நம்ம மார்க் பண்ணிவிடுவோம். அதில் ஏதாவது ட்விஸ்ட் வச்சுருந்தா ஃபுல்லாக கொஸ்டின் படித்து பார்த்தா தான் நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். Because நம்ம இருக்கிறது இப்போ 9th standard, 10th next year public போக போகிறோம் இல்லைங்களா? ஸோ இப்போலேருந்தே நம்மளை வந்து ரெடி பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த கொஸ்டினை வந்து நல்லா கிளியராக கரெக்டாக படிங்க. படிச்சுட்டு அதுக்கான ஆன்சரை வந்து டிசைட் பண்ணுங்கள். அந்த வேர்டை பார்த்துட்டோ இல்லை 2 வார்த்தையை பார்த்துட்டோ அந்த மாதிரி டிசைட் பண்ணாதீங்க. சில கீவேர்ட்ஸ் மாற்றி கூட கேட்கலாம். சரியா? இப்போது ஏதாவது கொடுத்துட்டு அதோட பொருள் யாதுன்னு கேட்பாங்க. அந்த வேர்டை பார்த்த உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதோட மீனிங், அதாவது என்ன பொருள், அப்படி பொருள் தருகன்னு எழுதிருவீங்க. பட் ஒரு வேர்டை கொடுத்துட்டு அதோடைய எதிர்ச்சொல் எழுதுகன்னு சொல்லி கேட்டிருக்கலாம். புரியுங்களா? நமக்கு புக்கில் இருக்கிறது பொருள் தருகன்னு இருந்திருக்கலாம். நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அப்போது அந்த ஆப்ஷனில் ரெண்டுத்துக்குமான ஆன்சர் இருக்கும். அதனால் அந்த கொஷினை ஃபுல்லாக படித்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன அந்த கீ பாயிண்ட்டை மாற்றி கொடுத்துருக்காங்களா அப்படியே கொடுத்துருக்காங்களான்றத நீங்கள் நோட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். அடுத்து பகுதி ஆ, அதில் பார்த்தீங்கன்னா 2 மார்க்கு மதிப்பெண் வந்து இது 2 மார்க் கொஸ்டின்ஸு. பகுத்தறிவு என்றால் என்ன? கமுக மரம் எதை தேடியது? யசோதர காவியங்கள் பாட்டுடை தலைவன் யார்? அசை எத்தனை வகைப்படும்? அவை யாவை? இது பாருங்க, இந்த 4 கொஸ்டின் இப்போ வரைக்கும் நான் படிச்சிருக்கேன். இந்த 4 கொஸ்டினுமே நம்மளோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் இருக்குது. ஸோ நம்மளோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்காதவங்க, வீடியோ பார்க்காதவங்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக அதை பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இது இந்த தமிழில் 50 out of 50 தாராளமாக எடுக்கலாம். அடுத்து தமிழ் சான்றோருக்கும் ரோமை சான்றோருக்கும் உள்ள வேறுபாடு யாது? அடுத்து பிடிபசி கலை பெருங்கை வேழம் இவ்வடியில் உள்ள இலக்கண குறிப்புகளை கண்டறிக, குறுந்தொகை பெயர் காரணம் எழுதுக. ஸோ இதை கொடுத்துட்டு நமக்கு 7 கொடுத்துட்டு எவையேனும் 5 எழுத சொல்கிறாங்க. ஸோ 2 நமக்கு சாய்ஸில் விட்டுடலாம். எது நல்லா தெரியுமோ அந்த கொஸ்டின் நம்பரை ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக எழுதுங்க. மேக்ஸிமம் சைடு ஹெட்டிங்ஸ் ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் போடுங்க. இப்போ பகுத்தறிவு என்றால் என்ன அப்படின்னும் போது சைடு ஹெட்டிங் பகுத்தறிவு அப்படின்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆன்சரை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது பகுதி இ, எவையேனும் 3 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். ஸோ எனி 3 கொஸ்டின்ஸு, பட் ஒன்று ஒன்றுத்துக்குமான மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 3 மார்க்ஸு. இதில் கட்டாய வினா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கட்டாய வினா வந்து மிஸ் பண்ணக்கூடாது, அதை வந்து சாய்ஸில் விட முடியாது. ஆக்குவது ஏதெனில் என தொடங்கும் யசோதர காவிய பாடலை அடிபிறழாமல் எழுதுக. ஸோ இதில் கன்ஃபார்ம் நமக்கு மனப்பாடம் வந்து நான் தெளிவாக எழுதி பார்க்க சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ 3 மார்க் இதில் வந்து கட்டாய வினால மனப்பாட பாடல் கேட்டிருக்காங்க. மற்ற கொஸ்டினில் எது உங்களுக்கு கிளியராக தெரியுமோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி எழுதுங்க. அடுத்து பகுதி இ, எவையேனும் 3 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். சொற்றொடர்களை அடைப்புக்குறிக்குள் உள்ளவாறு மாற்றுக இருக்கு இல்லையா? அதாவது நமக்கு மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து கேட்டிருக்காங்க. நேர்கூற்றாக மாற்றுக. அடுத்து பெயர் மரபு பிழைகளை திருத்துக இருக்கு இல்லையா, அது ரெண்டுமே. ஸோ 2 மதிப்பெண் அதுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பொருத்தமான வாய்ப்பாடுகளை வட்டமிடுக. ஓகேங்களா? இது வந்து எல்லாமே மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடல பார்த்தீங்கன்னா இருக்கு. அதுக்கு அடுத்தது பொறுத்துக, நேர் நிறை தேமாங்காய். அதாவது அந்த வாய்ப்பாடு உங்களுக்கு அழகிட்டு வாய்ப்பாடு தெரியல, நேர் நேர் தேமா நிறை நேர், அந்த வாய்ப்பாடை வந்து மேட்ச் மாதிரி கொடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இலக்கண பகுதி, மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், கட்டுரை, கடிதம், மனப்பாட பாடல், கலைச்சொல் அறிவோம், இதெல்லாமே மிஸ் பண்ணாதீங்க. ஃபைனலாக நீங்கள் வந்து குருவினா, சிறுவினா, நெடுவினா இது மூணுத்தையும் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இதுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது குருவினா சிறுவினா. பாருங்கள், கலைச்சொல் அறிவோம், இதுக்கு 2 மார்க்ஸ் கம்பல்சரி. ஸோ நம்ம இதை படித்தோம்னாலே இதில் 10 மார்க் வந்துடுது இல்லையா? அடுத்து 7 மார்க், 1 மார்க் கொஸ்டின். பகுதி ஊ பார்த்தீங்கன்னா எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க. ஸோ 2 5 are 10. ஓகேங்களா? ஸோ 2 கொஸ்டின் மட்டும் ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க, 5 மதிப்பெண். இதுவும் பாருங்க, வார இதழ் ஒன்றில் படித்த கவிதையை கதையை பாராட்டி அந்த இதழ் ஆசிரியருக்கு கடிதம் எழுதுக ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து மொழியின் விரல் பிடித்து நடக்க பழகி கொண்டிருக்கும் தன் மகனுக்கு நா. முத்துக்குமார் எழுதியுள்ள கடித செய்திகளை தொகுத்து எழுதுக ஒன்று. ஒரு நல்ல தோழியாக தோழனாக நண்பர்களுக்கு செய்ய வேண்டியவற்றை 5 வரிகளில் எழுதுக. இது எல்லாமே நம்ம இம்பார்ட்டன்ட். அதாவது இந்த கற்பவை கற்பவை லாஸ்ட்ல கொடுத்துருப்பாங்க இல்லையா, என் பொறுப்புகள்ன்ற மாதிரி அதுல இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து 5 மதிப்பெண் உங்களுக்கு எது கிளியராக தெரியுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நம்பர் போட்டிருக்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறத கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க ஜஸ்ட் ஒன்ஸ் ரீசெக் பண்ணிக்கோங்க. எது எது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். பகுதி ஊ அது வந்து 8 மதிப்பெண், ஏதேனும் ஒன்றுனுக்கு மட்டும் விடையளிக்கவும். மொழியிலும் இலக்கியத்திலும் பெரியார் மேற்கொண்ட சீரமைப்புகளை விளக்குக. அப்படி இல்லைன்னா வந்து வாழ்க்கை போரில் வெற்றி பெறுவதற்கான வழிகளை கமுகுமரம் வாயிலாக ஆசிரியர் எவ்வாறு உணர்த்துகிறார். ஸோ இன்டர்னல் சாய்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. 26 தெரிஞ்சால் 26 எழுதுங்க, 27 தெரிஞ்சால் 27 எழுதுங்க.
ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து சைட் ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுனா நல்லாயிருக்கும். அப்படி இல்லையா பாயிண்ட்ஸ் மாதிரி எழுதுங்க. ஸோ பேராகிராஃப் மாதிரி இருக்குன்னா நீங்கள் முன்னுரை, முடிவுரை, ஏன்னா 8 மதிப்பெண் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் எப்படின்றத நீங்கள் ப்ரிப்ரேஷன் பொறுத்து, அது அந்த கொஷினுக்கான மார்க்ஸை பொறுத்து உங்களோட ஆன்சர்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். 8 மதிப்பெண்ணா 8 மதிப்பெண்ணுக்கான அந்த ஆன்சர்ஸ் வந்து அதில் இருக்கணும். சைட் ஹெட்டிங்ஸ் கொடுத்து எழுதுங்க. ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கட்டும். எழுத்துப்பிழை இல்லாமல் பார்த்துக்கோங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து 50 out of 50 வாங்குவீங்கன்னு சொல்லிட்டு என்னோட hope. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.